எல்லாரும் சாப்பிட்டாச்சா மதியம்? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன? ஹாப்பி சண்டே எல்லாருக்கும். sarees கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சத்யா ஃபேஷன் ஹப்பை லைவ்ல இருக்கங்க லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் சத்யா ஃபேஷன் ஹப்பை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து நியூ நியூ கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். உடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். எல்லார் வீட்லேயும் சண்டே ஸ்பெஷல் என்ன இன்னைக்கு? எல்லாரும் மதியம் சாப்பிட்டாச்சா?
அந்த அருவி போல் அன்ப தருவாள்.
ஹாய் வாங்க, வணக்கம். ரொம்ப நன்றி. யாரோ ரெண்டு லைக் போட்டிருக்கீங்க. லைவ்ல இருக்குங்க, சேட் பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் யார் வந்திருக்கீங்கன்னு தெரியும். ஒரு பத்து பதினஞ்சு பேர் வரட்டும், அப்புறமா வந்து sarees காட்டுறேன். இன்றைக்கி வந்து மூணு வெரைட்டி sarees காட்ட போகிறேன். வெயிட் பண்ணி அப்படியே பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஹாய் வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக இருந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஹாய், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹாய் வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? லைவ் அப்போ தான் நீங்கள் வந்து என்ன யார் வந்திருக்கீங்கன்னு தெரியும். ஹாய் மேம், ஹாய் வாங்க வணக்கம். லைவ்ல இருக்குங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க ராதாவா உங்கள் பேர்? ஓகே ராதா வணக் ராதா மேடம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஹாய் வாங்க வணக்கம். லைவ்ல இருக்குங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சத்யா ஃபேஷன் ஹப்பை. இப்போ வந்து sarees கலெக்ஷன் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் வந்து டோலா சில்க் தான் பார்க்க போகிறோம். ஹாய், வீடியோ கிளியராக இருக்கா? வீடியோ கிளியராக தெரியுதா? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சத்யா ஃபேஷன் ஹப்பை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க இன்ஸ்டாகிராமில். நம்ம அப்போ தான் நியூ நியூ டிசைன்ஸ் அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து உடனே உடனே ஓடும். பாண்டுவா உங்கள் பேர்? கிளியராக இருக்கா? ஓகே ஓகே. வாய்ஸ் கிளியராக கேட்குதா? வணக்கம் வாங்க எல்லாருக்கும். எல்லாரும் மதியம் சாப்பிட்டாச்சா? எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. லைவ்ல இருக்குங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நியூ நியூ டிசைன்ஸ் எடுத்துகிட்டு வந்து அப்டேட் பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் காட்டிகிட்டே இருக்கும். சத்யா ஃபேஷன் ஹப்பை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க இன்ஸ்டாகிராமில். கேத்தி சே ஹாய் அக்கா. ஹாய் கேத்தி. ஓகே, சாரி பார்க்கலாமா? சாரீஸ் கலெக்ஷன் பார்க்கலாமா?
Sarees கலெக்ஷன் பார்க்கலாமா? இன்னொரு பத்து பேர் வந்தீங்கன்னா அப்படியே பார்த்துடலாம். இல்லை பார்த்துட்டு அப்படியே வருவாங்களோ பாருங்க. டோலா சில்க், டோலா சில்க்கு இதில் வந்து சில்க் சில்க் டைப்பில் வந்திருக்கும். தெரியுதா? கலங்கரி பிரிண்ட் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. கலங்கரி பிரிண்ட்டு சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குது. பாருங்க, கலங்கரி பிரிண்ட் தெரியுதா? டோலா சில்கில் கலங்கரி பிரிண்ட் சில்க் சாரி தான் இது. கீழே வந்து பாருங்க, பார்டர் வந்து சீக்வன்சி ஒர்க் கொடுத்துருக்காங்க. தெரியுதா? தெரியும்னு நினைக்கிறேன். சாரி ஃபுல்லும் இப்படி தான் இருக்கும். ஓகேவா? தெரியுதா? இந்த கலர் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான். ரீட்டைல் ரேட்டு வந்து ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுன்னு விற்கிறாங்க. நம்ம வந்து ஆன்லைன் ப்ரைஸு, ஆன்லைன் நம் நம் ஃபேமிலி நம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கோஸ்கரம் நம்ம வந்து எயிட் ஃபிஃப்டி தான் கொடுக்க போகிறோம். யாருக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துடுங்க. ஓகேவா? இது வந்து ஒரு வெந்தய கலர், வெந்தய கலரும் டார்க் எல்லோ கலரும் விட்ட மாதிரி இருக்கும். பார்டர் பாருங்க, அப்புறமா ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. க்ரீன் கலர், டார்க் க்ரீனும் இல்லை லைட் க்ரீனும் இல்லை. ஓகேவா? பாருங்க, சீக்வன்ஸ் ஒர்க் இதில் நல்லா தெரியுது பாருங்க. அந்த வெந்தய கலருக்கு கீழே க்ரீன் கலர் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.
இது ஒரு மாதிரி செம்மண் கலர் தெரியுதா? செம்மண் செம்மண் கலர் தர செம்மண் கலர் மாதிரி தான் இருக்குது. என்ன கலருன்னு தெரியல, செம்மண் கலர் தான். பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. செம்மண் கலர் தான். இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. யார் கட்டினாலும் ரொம்ப நல்லா இருக்கும். டோலா சில்க் வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டாக இருக்குது. நம்ம வந்து ஒரு நாலு கலர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டோலா சில்கில் கலங்கரி பிரிண்ட். ஓகேவா? லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பீச் கலர், பிங்க்கு, டார்க் பிங்க்கும் இல்லை, லைட் பிங்க்கும் இல்லை, ஒரு மாதிரி பீச் கலர். ஓகேவா? இப்போ வந்து கலங்கரி பிரிண்ட் வந்து ரொம்ப ட்ரெண்டாக இருக்குது. நான் டோலா சில்கில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேவா? இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நாலு கலர் இருக்குது. ஒன்று ஒன்று மறுபடியும் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். பீச் கலர், செம்மண் கலர், க்ரீன் கலர், இந்த மாதிரி வெந்தய கலர். இந்த நாலு கலரில் எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. அப்புறமா இதே கலங்கரி பிரிண்ட்லேயே இது மாதிரி ஒரு லீஃப் லீஃப் டிசைன் சேம் தான். இது வந்து பார்டர் வேற கலர் வரும், சேரீ வேற கலர். பார்டர் வந்து பேரட் கிரீன் கொடுத்துருக்காங்க பாருங்க, தெரியுதா? சேரீ ஃபுல்லும் இப்படி தான் இருக்கும், லீஃப் டிசைன். ஓகேவா? இதில் வந்து ரெண்டு கலர் எடுத்துட்டு வந்திருக்கோம். இது ஒன்று, ஆஷ் கலர் ஒன்று. பாருங்க, இது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. தெரியுதா? ஓகேவா? இதில் என் ஆறு கலரில் இருக்குது. ஆறு கலரில் எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. வாங்க, வணக்கம். லைவ்ல இருக்குங்க, லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு டிசைன் பார்க்கலாமா? இது ஒரு மாதிரி டிஷ்யூ, டிஷ்யூ இல்லை, ஒரு மாதிரி சில்க், டிஷ்யூ சில்க் மாதிரி இருக்குது. தெரியுதா? இது ஒரு மாதிரி நல்லா இருக்குது. நம்ம எப்படி கட்டுறோமோ அப்படியே இருக்கும். ஒரு மாதிரி பிரிண்ட், பார்டர் வராது, பார்டர் லெஸ்ஸு.
இது ஃபுல் வியூ காட்டுறேன். நீங்கள் டீச்சர்ஸாக இல்லை எல்லாம் வெளியில் வேலைக்கு போகிறீங்க, அப்படி ஆஃபீஸ்க்கு போகிறீங்கன்னா இது கட்டிட்டு போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்படி கட்டுறோமோ அப்படியே இருக்கும், ரொம்ப லுக்காகவும் இருக்கும். நம்மக்கிட்ட வந்து இது ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். வெளியில் ப்ரைஸ் வந்து நைன் ஹண்ட்ரட் நைன் ஃபிஃப்டி விற்கிறாங்க. நான் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கோசரம் ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். ஓகேவா? பார்த்துக்கோங்க. பர்பிள் கலரில் லைட் பர்பிள் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. உங்களுக்கு வந்து இதில் கலர் நல்லா தெரியலன்னா கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. வாட்ஸ்அப் நம்பர் வந்து நம்ம சேனலுக்குள்ளே இருக்கும். இது பாருங்க, பார்டர் இது மாதிரி கொடுத்துருக்காங்க கலங்கரி பிரிண்ட்ல. ஓகே, தெரியுதா? இந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். ஓகேவா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சத்யா ஃபேஷன் ஹப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப் சத்யா ஃபேஷன் ஹப்பை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் வந்து சப் சாரி யூடியூப்பில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற நியூ நியூ கலெக்ஷன்ஸ் அப்டேட்டுகள் எல்லாம் ஒன்று ஒன்று உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். Okay friends, okay bye.